இது நிலா இயேசு கிறிஸ்து நாமத்தால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அருமையான இந்த ஏழாவது மாதத்திலும் தேவன் நமக்காக வாக்குத்தத்தத்தை சொல்லி ஆசீர்வதிக்க இருக்கிறார். கடந்த ஆறு மாதமும் தேவன் நம்மை கண்ணின் மணி போல வழிநடத்தி பாதுகாத்திருக்கிறார். அவர் கொடுத்த வாக்குத்தத்தின்படியே நம் ஒவ்வொருவரையும் தேவன் பாதுகாத்திருக்கிறார். இந்த ஏழாவது மாதத்திலும் தேவன் நமக்காக விசேஷித்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். வெளிப்படுத்தலின் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரம் நான்காவது வசனம், அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. கர்த்தர் இந்த நாட்களும் சொல்கிற வார்த்தைகள் ரொம்ப அருமையான வாக்குத்தத்தத்தை சொல்கிறார் ஆண்டவர். முதலாவது என்ன சொல்றார் அப்படின்னா, அவர்களுடைய கண்ணீரை துடைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். யார் துடைக்கிறாராம்? இயேசு கிறிஸ்துவே நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். ஒரு வருத்தத்துல, ஒரு இழப்புல, ஒரு கவலைகள்ல, ஒரு கஷ்டத்துல, பாரத்துல இருக்கும் போது கண்ணீர் உள்ளவர்களா இருப்போம். நிறைய பேர், நிறைய வாலிப பிள்ளைங்க, நிறைய ஆண்டவர் பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ராத்திரி நேரத்துல அவர்கள் அழுது கொண்டிருக்கிறவர்களா இருக்கிறார்கள். அவர்கள் அழுகிறது அவருடைய தலைகாணிக்கு மாத்திரம் மட்டும்தான் தெரிகிறது. அவர்களை ஆறுதல் படுத்துறதுக்கு எத்தனை மனிதர்கள் அந்த கண்களை, அந்த கண்ணீரை துடைத்து விட்டாலும் மறுபடியும் மறுபடியுமாய் அவங்களுக்கு அந்த வேதனைகள் வெளிவருகிறது. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த வேலைகளை சொல்கிறார், கர்த்தர் அவர் நமது கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். நான் உங்கள் கண்ணீரை துடைக்கிறேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். அவர் அந்த கண்ணீரை துடைத்தாரானால் அங்க என்னென்ன இல்லை என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது எல்லாத்துக்கும் என்ன ஒரு அர்த்தம்னா, தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று இந்த உடன்படிக்கை மூலமாக நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்ப அவர் நம்ம கண்களின் கண்ணீரை துடைத்து விட்டு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி, வேதனைகளிலிருந்து விடுதலையாக்கி, மரணத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கி, வருத்தத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி, கூக்குரலிட்டு கதறும் போது பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் அருமையான வார்த்தையில சொல்கிறார், அவர்களது கண்ணீரை துடைக்கிறேன். யாரெல்லாம் வேதனையோடு கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, என் மகனுக்கு, மகளுக்காக, கர்ப்பத்தின் கனிகளுக்காக, திருமணத்திற்காக, நல்ல ஒரு படிப்பின் காரியங்களுக்காக, படிப்புல நல்ல ஒரு உயர்வை கொடுப்பதற்காக, வேலைக்காக, நல்ல ஒரு இடத்தை இடம் வாங்குவதற்காக, வீடு கட்டுவதற்காக, ஒரு இடத்துல வசிப்பதற்காக, ஒரு உயர்வுக்காக, யாரெல்லாம் கண்ணீரிட்டு கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவர் சொல்லுகிற அந்த மாதத்துல அவர்களது கண்ணீரை துடைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி ஆண்டவர் கண்ணீரை துடைத்தாரானால் உங்களுக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை, மரண பயம் கிடையாது, கவலைகள் கிடையாது, துக்கங்கள் கிடையாது, அலறுதல் இல்லை என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஏனென்றால் இயேசு நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மோடு இருந்த நிமித்தம், நம்ம கண்ணீரை துடைத்தது நிமித்தமாய் முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போயின என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. முன்னாடி என்னென்னலாம் பாடுகளை நம்ம அனுபவித்தோமோ, என்னென்னலாம் வேதனைகள், துக்கங்கள், வருத்தங்கள் நம்மகிட்ட இருந்துச்சோ அதெல்லாம் ஒளிந்து போயின என்று தேவன் சொல்கிறார். அருமையான வாக்குத்தத்தம், விசேஷமான வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த விசேஷமான புஸ்தகத்திலிருந்து விசேஷமான வாக்குத்தத்தை இந்த காணொலி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். நல்ல நினைவு கூறுங்க, உங்களது கண்ணீரை தேவன் துடைக்கிறார். மரண கட்டுகளில் இருந்தாலும், வியாதிகளில் இருந்தாலும், பலவீனத்தினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தாலும், ஒரு தீர்வுக்காக, கேன்சர் நோய் குணமாகணுன்றதுக்காக, நல்ல ஒரு பிள்ளை நல்லபடியா இந்த ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கணும் என்று சொல்லி காத்திருக்கிற தாய்மார்களுக்காக, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னு சொல்லி காத்திருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக, நல்லா படிக்கணும்னு சொல்லி ஞானத்துக்காக காத்து கொண்டிருக்கிற, அந்த படிப்புல மார்க் கம்மியாதுன்னு சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, ஞானம் என்ன போதாத இருக்கிறது என்று சொல்லி வேதனைப்படுற ஒவ்வொரு ஒரு சிறார்களுக்கும் தேவன் ஆறுதலாக இருக்கிறார். தன் குடும்பத்துல உறவினர்களை த இழந்து தவிக்கிற குடும்பத்துக்கு தேவன் ஆறுதலாக இருந்து கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். அவர் கண்ணீரை துடைத்ததுக்கு பிற்பாடு அந்த ஆசீர்வாதமானது மிகுந்த உயர்ந்ததாக இருக்கும். தேவன் அதான் சொல்கிறார். அவர் நம்மளோட கண்ணீரை துடைத்தது மாத்திரம் இல்ல, எவைகளெல்லாம் முந்தினவைகள் எதெல்லாம் நம்மளை பலவீனப்படுத்திச்சோ, எதெல்லாம் கஷ்டப்படுத்திச்சோ, எதெல்லாம் நம்மளை நெருக்கிச்சோ அதெல்லாம் ஒளிந்து போயின என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எவ்வளவு பாடுகள், எத்தனையோ மனிதர்கள் நம்மளை ஒடுக்கி இருப்பார்கள், நம்மளை நொறுக்கி இருப்பார்கள். ஆண்டவர் சொல்கிறார், முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. இந்த காணொலி பார்த்து கொண்டு ஒவ்வொருக்கும் ஆண்டவர் சொல்ற வார்த்தை, உங்கள் கண்ணீரை துடைத்து இனி உங்களுக்கு இருக்கிற மரணமும் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதல் இல்லை, வருத்தம் இல்லை, அதற்கு மாறாக முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போக செய்கிறார் தேவன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாய் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாதத்திலும் விசேஷமாய் இந்த ஏழாவது மாதத்துல, இந்த ஜூலை மாதத்துல எங்க கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவர் கண்ணீரை துடைத்து விடுவீராக. அந்த கண்ணீர் துடைப்பின் நிமித்தமாய் அவர்களுக்கு நீ மரணம் இல்லை, துக்கம் இல்லை, வருத்தம் இல்லை, அலறுதலும் இல்லை, அலறுதலும் இல்லை என்று நாம் விசுவாசிக்கிறோம். அவர்கள் காரியங்கள் முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போகின்றன, புதியவைகள் அவர் வாழ்க்கையில துவங்குகின்றனப்பா. புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதம், புதிய சமாதானம், புதிய உயர்வு, புதிய மேன்மை, புதிய பலன், புதிய ஆரோக்கியத்தை கொடுத்து இப்படி தேவன் இந்த மாதத்துல எல்லா முந்தினவைகளும் ஒளிந்து போக செய்கிறவருக்கா இருக்கு. யாரெல்லாம் இந்த காணொலி பார்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்க இந்த ஆசீர்வாதத்தை கட்டிடுவீராக. முந்தினவைகள்லாம் ஒளிந்து போகட்டும், எல்லாம் புதிதாகட்டும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.